நம்ம முதலில் வேர்ல்ட் கிளாஸ் கிரீன் ஸ்கிரீன் அண்ட் சவுண்ட் ப்ரூஃப் ரெக்கார்டிங் ஸ்டுடியோட எடிட்டிங் ஒர்க் டப்பிங் ஒர்க் டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேஷன் பிராண்டிங் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எல்லாமே ஒரே இடத்துல இஎல் டிஜிட்டல்ஸ் பிரைவேட் லிமிடெட் கே கே நகர் மதுரை வணக்கம் தமிழக வரலாற்றில் எத்தனையோ மாமன்னர்கள் இருந்தாலும் குறிப்பிடத்தக்க பெருமையுடைய மாமன்னன் யார் என்று கேட்டால் ராஜராஜ சோழன் அருள்மொழிவர்மன் என்ற இயற்பெயர் கொண்ட இவர் சுந்தர சோழனுடைய இரண்டாவது மகனாக மூத்த மகன் ஆதித்த கரிகாலன் அடுத்ததாக குந்தவை நாட்சியார் மூன்றாவதாக அருள்மொழிவர்மன் மகன் என்ற வகையில் இரண்டாவது மகன் இவர் இவர் சுந்தர சோழனின் மகனாக பிறந்து இளவரசனாகவே வளர்ந்து வருகிறார் இவருடைய கதையைத்தான் பொன்னியின் செல்வன் என்ற பெயரிலே கல்கி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் இந்திய வரலாற்றிலேயே ராஜராஜ சோழனையும் அவருடைய மகனாகிய ராஜேந்திர சோழனையும் போல பெருவெற்றி கண்ட மன்னர்களை நாம் பார்க்க முடியாது அசோக சக்கரவர்த்தி என்று சொல்லுவோம் அதுபோல குப்த வம்சத்தை பெற்று சொல்லுவோம் ஆனால் தெற்கே மிகப்பெரிய கடற்படையை வைத்து எல்லா பகுதிகளிலும் ஆண்ட ஒரு பெருமை ராஜராஜ சோழனுக்கே உண்டு இவருடைய ஆட்சி காலம் என்று வருகிற போது இவருடைய மூத்த சகோதரனாகிய ஆதித்தகரிகாலன் சதியால் கொல்லப்பட்டவுடன் இவருடைய சிற்றப்படாகிய உத்தம சோழனை பட்டமேற்க செய்து பதினைந்து ஆண்டு காலம் பொறுமையாக இருந்து அவருடைய மறைவுக்கு பிறகு தான் பட்டமேற்கிறார் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு முதல் ஆயிரத்தி பதினாலு வரை இவருடைய ஆட்சி காலமாக தமிழகத்தின் பொற்காலமாக குறிப்பிடப்படுகிறது இயற்பெயர் அருண்மொழிவர்மன் என்று நான் சொன்னேன் அதேபோல பொன்னியின் செல்வன் என்ற பெயரும் இவருக்கு உண்டு பொன்னி நதி காவிரி அந்த கரையிலே எத்தனையோ சாதனைகளை செய்திருக்கிறார் நிலங்கள் அளக்கப்பட்டு வரிகள் விதிக்கப்பட்டு மருத நிலம் சிறப்பாக பொழிவு பெறுவதற்கு இவருடைய செயல்பாடுகளே காரணம் ஐம்பருங்குழு என்பேராயம் என்று தன்னுடைய ஆட்சி காலத்தில் பிரித்து வைத்து வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்தார் நில அளவை கூட காலத்தில் மிக அற்புதமாக அளக்கப்பட்டது என்பதற்கான கல்வெட்டுச் சான்றாதாரங்கள் இருக்கின்றன ராசராசன் கோல் என்கின்ற ஒரு அளவை முறையே இருந்ததாம் அதேபோல இவருடைய பெருஞ்சிறப்பு என்ன என்றால் சோழன் என்று இவரை குறிப்பிடுவார்கள் மும்முடி சோழன் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம் சோழன் என்றால் தான் அரசாண்ட காலத்திலேயே சேரர்களை வென்று காந்தலூர் சாலை கலமருத்த பெருமை இவருக்கு உண்டு பாண்டிய மன்னர்களை வென்றிருக்கிறார் அதே போல சாளுக்கியர்களை வென்றிருக்கிறார் எல்லாவற்றுக்கும் மேலாக இலங்கையும் சேர்ந்து இவர் ஆண்டதன் காரணமாக நான்முடி சோழன் என்ற பெருமையை இவருடையவராக இருக்கிறார் இவருடைய செயல்பாடுகளில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது எது என்று கேட்டால் தஞ்சை பெரிய கோயில் தஞ்சை பெரியுடையார் கோயிலை இவர் அமைத்த முறைதான் இன்றைக்கு இருக்கிற எத்தனையோ அறிவியல் சாதனங்களை வைத்து கொண்டு நாம் சாதித்துவிட்டதாக சொல்லுகிறோம் ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இவர் கட்டிய இந்த கோவில் இன்றைக்கும் உலக அதிசயமாக எண்ணி பார்க்கப்படுகின்றது கற்கள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டன அன்னவாசல் கரிகளை இருந்த மலையிலிருந்து கொண்டு வரப்பட்டன எப்படி கொண்டு வரப்பட்டன எப்படி இந்த கோயில் கட்டப்பட்டது இதை யோசித்து பார்க்கிறோம் இத்தகைய பெருமையுடைய கோயில் இன்றைக்கும் புத்தம் புதிதாக காணப்படுகிறது என்றால் ஆயிரம் ஆண்டுகளை கடந்து கடந்து எத்தனையோ படையெடுப்புகள் எவ்வளவோ மலைகள் எவ்வளவோ பூகம்பங்கள் என்றபோதும் அந்த கோயில் நிலைத்திருக்கிறது அதே இம்மன்னனுடைய ஆட்சியில்தான் பெருவாரியான நற்செயல்களெல்லாம் நடந்திருக்கின்றன பன்னிரு திருமுறைகள் தொகுக்கப்பட்டது கூட இவருடைய காலத்தில் தான் என்று ஒரு செய்தி உண்டு நம்பியாண்டார் நம்பி என்பவரை வைத்துக்கொண்டு அந்த தேவார திருமுறைகளை தொகுக்க வேண்டும் என்ற போது தில்லைவாழ் அந்தலர்கள் அதை மறுத்தார்களாம் பிறகு மன்னன் அவர்களோடு சமாதானம் பேசி அந்த ஏடுகளை எல்லாம் தொகுத்து நம்பியாண்டார் நம்பியின் மூலமாக திருமுறைகளை தொகுத்த பெருமுறை இவருக்குத்தான் உண்டு எனவே திருமுறை கண்ட சோழன் என்ற பெயரும் உண்டு இவருடைய காலத்தில்தான் வரலாறு வரையறுக்கப்பட்டது மெய்கீர்த்தி என்கின்ற பெயரோடு சசஸ்திரி என்கின்ற அந்த பெயரில் தொடங்குகிற போது திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை உடையவனாக என்று அந்த வார்த்தை தொடங்கும் இந்த கல்வெட்டு முழுமையிலும் உண்மையான புகழ் கீர்த்தினா புகழ் மெய்கீர்த்தினா உண்மை புகழ் தன்னுடைய வெற்றியை முழுவதும் சொல்லி வைத்த பெருமை இவருக்கே உண்டு பொறுமையாக ராஜ்யத்தை பெற்று பிறகு ஆண்டு தன் மகனை அப்போதே பயிற்றுவித்து ராஜேந்திர சோழன் கங்கைகுண்ட சோழபுரத்தை உருவாக்கிய அந்த பெருமகனார் தந்தையைப் போல பெரும் பெற்ற ஒருவர்தான் ஐப்பசி மாதம் சதய திருநாளில் பிறந்த இம்மன்னனுடைய புகழ் உலகம் உள்ளளவும் நினைத்து நிற்கும் என்பதற்கு அவர் கட்டிய கோயிலே சான்று ராஜராஜ சோழனின் பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம் ராஜராஜேஸ்வரம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பெருமையுடைய கோயிலில் ஒரு முறை பார்த்து வாருங்கள் அவர் வரலாறு வியக்கத்தக்க முறையில் இருந்திருக்கும் பொன்னியின் செல்வன் படித்தால் இன்னும் பல அரிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம் நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம் நாளை சந்திப்போம் நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் ஞான சம்பந்தம் அவர்களின் கேளுங்கள் அவருக்கு மூத்த ஒரு ஞான சம்பந்தம் அவருக்கார் அதுவும் அதையும் அவரே சொல்லுவார் கண்டிப்பாக கேட்டு வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேர்களே நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள் நாம் முன்தொடர்ந்து செல்வோம்